இந்த ஜனாசாவை பின்தொடர்வதற்கு வந்து ISLAM அதிக முக்கியத்துவத்தை காட்டுகிறது. நம்முடைய ஊர்களிலே நீங்கள் ஜனாசாவுடைய நிலைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா சில ஜனாசாக்கள்ல போய் கலந்துக்கவே முடியாது. அதிக நன்மைகள் கொண்டது, அதிகம் நன்மை தரக்கூடியது. ஆனால் பல ஜனாசாக்களிலே கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் இன்றைக்கு இருப்பதை பார்க்கிறோம். ஜனாசாவை தூக்கிச் செல்கிற பொழுது அதுக்கு கலிமா சாதா என்று சொல்லி அழைத்து செல்வது, அந்த ஜனாசாவின் மீது மலர் மாலைகள் எல்லாம் போட்டு செல்வது, ஜனாசாவை தூக்கிச் செல்லுகிற பொழுது ஃபாத்திஹா, அதை அடக்கம் செய்கின்ற பொழுது ஃபாத்திஹா, அது எல்லாத்தையும் முடிச்சு விட்டு அதற்கு பிறகு ஒரு ஃபாத்திஹா என்று சொல்லி இப்படி ஏராளமான பிதஅத்துகள் அதுல உள்ளடங்கி இருப்பதினால் பல ஜனாசாக்கள் வந்து இன்றைக்கு கலந்து கொள்ள முடியாத பல நன்மைகளை நாம இழக்கின்ற சூழல் இருக்கிறது. ஆனா ஜனாசாவுக்கு நன்மை என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு முஸ்லிமான ஒரு ஜனாசாவை யாரு பின்தொடர்கிறார்களோ நம்பிக்கையுடனோ நன்மை எதிர்பார்த்தும் அதிலே ஒருவர் கலந்து கொண்டார் என்று சொன்னால் அவருக்கு கிடைக்கின்ற நன்மை என்ன தெரியுமா? அவருக்கு கூலிகள் வழங்கப்படுகிறது, இரண்டு கீராத் அளவுக்கு நன்மைகள் வழங்கப்படுது.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மார்க்கம் என்பது இந்த உலகில் வாழ்கின்ற ஒரு மனிதர்கள் தன்னுடைய வாழ்க்கையை எவ்வாறு அமைத்து கொள்ள வேண்டும், எப்படியெல்லாம் தன் வாழ்க்கையை அமைத்து கொண்டால் நாளை மறுமையிலே வெற்றி பெற முடியும் என்பதற்கான வழிகாட்டுதல்கள் இந்த உலகத்தில் முழுவதுமாக வழங்கப்பட்டு அதன் அடிப்படையிலேயே நாம் வாழ வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் இறை தூதர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளும் பாதுகாக்கப்பட்ட நிலையிலே நமக்கு அல்லாஹ் இந்த மார்க்கத்தை தந்திருக்கின்றான். அப்படி வழங்கப்பட்டிருக்கிற இந்த மார்க்கத்திலே நாம் ஒவ்வொருவரும் எதை இறை நம்பிக்கையாக கொண்டு வாழ்கிறோம் என்றால், இந்த உலகத்திற்கு பின்னால் இறைவனால் தயார் செய்யப்பட இருக்கின்ற அந்த மறுமை வாழ்க்கையில் நாம் அனைவரும் வெற்றி பெற வேண்டும். அதற்காக இந்த உலகத்திலே பல்வேறான நன்மையான காரியங்களை நம்மால் இயன்ற அளவிற்கு அந்த நன்மையான செயல்பாடுகளில் ஈடுபட வேண்டும் என்ற நோக்கத்திலே பல நல்ல காரியங்களில் நாம் அதிகம் ஆர்வம் எடுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அதிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட சில காரியங்களை முன்னிறுத்தி இந்த காரியங்களை ஒரு அடியார் இந்த உலகிலே செய்கின்ற பொழுது அது அவர்களை சோனத்தில் சேர்க்கக்கூடியதாக இருக்கின்றது, எந்த விதமான தடையும் இல்லாமல் அவர் சோனம் செல்லக்கூடியவராக இருக்கிறார் என்று அல்லாஹுடைய தூதர் சில காரியங்களை நமக்கு சொல்லுகின்றார்கள். அதிலே ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில இருக்கின்ற பொழுது அல்லாஹுடைய தூதர் கேட்கிறாங்க, மன் அஸ்பஹ மின்குமுல் யௌமு சாயிமுன், இன்றைய தினம் உங்களில் யார் நோன்பு நோற்றவர் இருக்கிறார் என்று அல்லாஹுடைய தூதர் கேட்கிறாங்க.
அப்ப எல்லாரும் அமைதியாக இருக்கின்ற அந்த சூழலிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஆன அல்லாஹுடைய தூதரே, நான் தான் இன்றைக்கு நோன்பு நோற்றிருக்கிறேன் என்று சொல்கிறார்கள். ஃபமன் தபிய மின்கும், இன்றைய தினம் உங்களில் யார் ஜனாசாவை பின்தொடர்ந்திருக்கிறா என்று அல்லாஹுடைய தூதர் கேட்கிறார்கள். எல்லோரும் மௌனமாக இருக்கிறாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, ஆன நான் தான் இன்றைக்கு ஜனாசாவை பின்தொடர்ந்திருக்கிறேன் என்று அல் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். வமன் அத்தா மின்குமுல் யௌமுல் மிஸ்கீன், இன்றைய தினம் ஏழைக்கு உணவளித்தவர் யாரேனும் உங்களில் இருக்கிறார்களா என்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிற பொழுது அப்போதும் எல்லோரும் அமைதியாக இருக்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அன நான் இன்றைக்கு ஏழைக்கு உணவளித்திருக்கிறேன் என்று சொல்றாங்க. ஃபமன் ஆத மின்குமுல் யௌமுல் மரில், இன்றைய தினம் யாரேனும் உங்களில் நோயாளிகளை நலம் விசாரித்துள்ளீர்களா, நலம் விசாரித்திருக்கிறீர்களா என்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க. அப்போதும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அன நான் இன்றைக்கு ஒரு நோயாளியை நலம் விசாரித்திருக்கிறேன் என்று கூறுகிறார்கள். இந்த செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு, இந்த மாதிரியான இந்த நான்கு காரியங்களையும் யார் ஒரு சேர செய்கிறார்களோ இல்லா தகலுல் ஜன்னா, அவருக்கு சோனத்தை தவிர அல்லாஹ் வேறு எதையும் தருவதில்லை. அப்ப இந்த நான்கு காரியம் என்பது ஒரு அடியான் சோனத்திலே செல்லக்கூடிய காரியமாக இருக்கின்றது. அப்ப இந்த காரியங்களில் இது போன்ற செயல்பாடுகள் ஒரு மனிதனுக்கு எல்லா சூழல்களிலும் அமையுமா என்று கேட்டால் எல்லா காலகட்டங்களிலும் இது அமையாது. நோன்பு வைத்திருப்பவர் ஒரு கட்டத்திலே ஜனாசாவை எதிர்பார்க்க முடியாது. ஜனாசாவை எதிர்பார்க்கக்கூடியவர் நோன்பு வைத்தவராக இருக்க மாட்டார். ஒரு நோயாளியை சந்திக்க செல்லக்கூடியவர் இந்த ஏனைய இரண்டு விஷயங்களும் அவருக்கு அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு இருக்காது. ஒரு ஏழைக்கு உணவளித்து நாம் தினசரி உணவளித்தாலும் கூட இந்த ஏனைய மூன்று காரியங்களும் எல்லா சூழல்களிலும் எல்லா காலகட்டங்களிலும் நமக்கு அமையுமா என்று கேட்டால் அப்படி அமையாது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வழிகாட்டுகின்ற பொழுது இது மாதிரியான ஒரு வாய்ப்பு ஒருவருக்கு கிடைக்கும் என்று சொன்னால், நோன்பு வைத்திருக்கிறார், ஒரு ஜனாசாவை கேள்விப்படுகிறார், அவர் ஜனாசாவை சந்தித்து விடுகிறார், ஒரு நோயாளியை சந்தித்து விடுகிறார், ஒரு ஏழைக்கு உணவளித்து விடுகிறார் என்ற ஒரு பாக்கியம் ஒருவருக்கு ஒரு சேர கிடைத்து விட்டது என்று சொன்னால் அவருக்கு சோனமும் வழங்கப்படுகிறது. சொர்க்கத்தை தவிர வேறு எதுவும் அவருக்கு பரிசாக கொடுக்கப்படல என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அற்புதமான ஒரு நன்மைகளில் ஒன்றாக இது நமக்கு சொல்லப்படுவதை பார்க்கிறோம். ஏன் இந்த நான்கு காரியங்களுக்கும் இப்படியான ஒரு முக்கியத்துவம் சொல்லப்படுகிறது? இந்த நான்கு காரியங்களும் ஏன் தனித்தனியாக இதனுடைய சிறப்புகள் என்ன சொல்லப்படுது? அந்த சிறப்புகளை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் எப்படியெல்லாம் நமக்கு அறிவுறுத்திருக்கிறார்கள் என்று நம்ம ஹதீசுகளில் பார்த்தோம் என்று சொன்னால், பல்வேறான சோனம் செல்லுகின்ற பல அமல்கள் இருந்தாலும் இந்த நான்கு காரியங்களை பற்றி தனித்தனியாக பார்க்கின்ற பொழுது ஏராளமான நன்மைகள் கொண்டதாக இருப்பதை பார்க்கிறோம். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த நோன்பு எனக்குரியது என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த நோன்பு
இந்த நோன்பாளிக்கு நன்மை வழங்குவது, இந்த நோன்பாளிகளுக்கு கூலியை வழங்குவது, இதை நான் பொறுப்பாக ஏற்றுக்கொள்கிறேன். ஏனைய காலங்களிலே அவர் ஒரு நன்மையை செய்தால் அவருக்கு பத்திலிருந்து எழுநூறு மடங்கு வரைக்கும் நன்மை கிடைக்கும். சலாம் சொல்றோம், பத்து நன்மை கிடைக்கும். QURAN ஐ ஓதுகிறோம், ஒரு ஹர்ஃபுக்கு பத்து நன்மை கிடைக்கும். அதே ரமலானுடைய மாதங்களிலே இந்த நோன்பு நோற்றவர்களுக்கான கூலியை கொடுக்கும் பொழுது நான் இந்த என்னுடைய அடியார்களுக்கு அளவில்லாத கூலியை கொடுக்கிறேன் என்று சொல்லி அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான் என்ற ஒரு பாக்கியம். ஒரு அடியான் ரமலான் அல்லாத காலங்களிலே ஒரு நோன்பு வைக்கிறார். ரமலான் அல்லாத மாதங்களிலே மாதத்தில் மூன்று நோன்பு, வாரங்களில் வைக்கப்படுகின்ற நோன்பு, இந்த மாதிரியான நோன்புகளை ஒரு அடியார் வைக்கின்ற பொழுது அவருக்கும் இந்த பாக்கியங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நோன்பு ஒரு அடியான் வைக்கும் போது அவருக்கு சொல்லப்படுது, நரகத்திலிருந்து சபையின் அல்ஃபன் எழுபதாயிரம் ஆண்டுகள் அல்லாஹ் நரகத்திலிருந்து அவருடைய முகத்தை திருப்பி விடுகிறான். அப்ப நோன்பு என்பது எப்படியான ஒரு பாக்கியமிக்க நன்மைக்குரியதாகவும் இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரியான ஒரு பாக்கியமிக்க உள்ள ஒரு நன்மை இந்த நோன்பில் இருக்கின்ற அந்த காலகட்டத்திலே இந்த நோன்பை வைத்துக் கொண்டு ஒரு அடியான் ஏனைய மூன்று காரியங்களும் செய்கின்ற பொழுது அவருக்கு இந்த நன்மை வழங்கப்படுகிறது. இன்னொன்று, இந்த நோன்பு பற்றியான சிறப்பை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற பொழுது, அல்லாஹ் வந்து இந்த நோன்பாளியினுடைய இந்த வாயிலிருந்து வரக்கூடிய துர்நாற்றம் இருக்கிறதுல நமக்கு தான் அது நாற்றம். நம்ம நம்ம பக்கத்தில் இருக்கிறவரை பார்த்து அவர் பேசுகிற பொழுது அல்லது அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய நாற்றம் நம்மளால் பொறுக்க முடியாது. ஆனா அல்லாஹ் அதை எப்படி எதிர்பார்க்கிறான் தெரியுமா? அதை அல்லாஹ் எப்படி விரும்புகிறான் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மின் ரீஹில் மிஸ்கு என்று சொல்கிறார்கள். ஒரு கஸ்தூரி மனதை விட சிறந்தது இந்த வாசம். ஒரு மனிதனுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த துர்நாற்றம் அல்லாஹ் எப்படி பார்க்கிறானாம், கஸ்தூரி மனதை விட மேலானது என்று சொல்லி பார்க்கப்படுகிறது என்ற செய்தி புகாரில நமக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். அப்ப இது மாதிரியான இந்த நோன்பு என்பது பல நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒன்று. அந்த ஒரு மனிதன் நோன்பு வைத்துக் கொண்டு இந்த காரியங்களை செய்கின்ற பொழுது இப்படி ஒரு சிறப்பு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அதே போன்று ஜனாசாவை பின்தொடர்வது. இந்த ஜனாசாவை பின்தொடர்வதற்கு வந்து ISLAM அதிக முக்கியத்துவத்தை காட்டுகிறது. ஜனாசா என்பது பொதுவாக இன்றைக்கு நம்முடைய ஊர்களிலே நீங்கள் ஜனாசாவுடைய நிலைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா சில ஜனாசாக்கள்ல போய் கலந்துக்கவே முடியாது. அதிக நன்மைகள் கொண்டது, அதிகம் நன்மை தரக்கூடியது. ஆனால் பல ஜனாசாக்களிலே கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் இன்றைக்கு இருப்பதை பார்க்கிறோம். ஏன்? ஜனாசாவை தூக்கிச் செல்லுகிற பொழுது அதுக்கு கலிமா சாதா என்று சொல்லி அழைத்து செல்வது, அந்த ஜனாசாவின் மீது மலர் மாலைகள் எல்லாம் போட்டு செல்வது, ஜனாசாவை தூக்கிச் செல்லுகிற பொழுது ஃபாத்திஹா, அதை அடக்கம் செய்கின்ற ஒரு ஃபாத்திஹா, அது எல்லாத்தையும் முடிச்சுவிட்டு அதற்கு பிறகு ஒரு ஃபாத்திஹா என்று சொல்லி இப்படி ஏராளமான பிதஅத்துகள் அதுல உள்ளடங்கி இருப்பதினால் பல ஜனாசாக்கள் வந்து இன்றைக்கு கலந்து கொள்ள முடியாத பல நன்மைகளை நாம இழக்கின்ற சூழல் இருக்கிறது. ஆனா ஜனாசாவுக்கு நன்மை என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மணி இத்தப ஜனாசா முஸ்லிமன், ஒரு முஸ்லிமான ஒரு ஜனாசாவை யாரு பின்தொடர்கிறார்களோ ஈமானும் இஹ்திசாபன், இந்த நோன்புக்குரிய நன்மை மாதிரி இதுல சொல்லப்படுது பாருங்க. நோன்பு ஒரு ஆள் வைக்கிறாரு, நன்மை எதிர்பார்த்தோம் நம்பிக்கையுடன் யாரு நோன்பு நோக்கிறார்களோ அவங்க பாவங்கள் மன்னிக்கப்படும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அதே மாதிரி இதுல சொல்லப்படுது, ஒரு ஜனாசாவுல நீங்கள் கலந்துக்கும் போது நம்பிக்கையுடனோ நன்மை எதிர்பார்த்தும் அதிலே ஒருவர் கலந்து கொண்டார் என்று சொன்னால் அவருக்கு கிடைக்கின்ற நன்மை என்ன தெரியுமா? மினல் அஜரி, அவருக்கு கூலிகள் வழங்கப்படுகிறது. மி கீராத்தைனி, இரண்டு கீராத் அளவுக்கு நன்மைகள் வழங்கப்படுது. கீராத்னா என்ன? அதை ரசூலுல்லாஹ் விளக்குறாங்க. கீராத் என்று சொன்னால் ஒரு கீராத் என்பது உஹது மலை அளவுக்கு உள்ளது. மதீனாவில் இருக்கக்கூடிய உஹது மலை இருக்குல்ல, அந்த உஹது மலை தான் இருக்கின்ற மலையிலே நீளமான மலை, நல்ல பெரிய மலை, ஒரு நீள தொடர்ச்சியுள்ள மலை. இந்த மலையை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இது ஒரு ஜனாசா ஒருவர் கலந்துகிட்டு தொழுகை வரைக்கும் ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் ஒரு கீராத்து நன்மை இருக்கிறது. ஜனாசாவிலே கலந்து கொண்டு அடக்கம் செய்கின்ற வரைக்கும் ஒருவர் அந்த ஜனாசாவினோடு இருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு இரண்டு கிராத்து நன்மைகள் வழங்கப்படுது என்று சொல்வதை பார்க்கிறோம். அப்ப ஜனாசா என்று ஒரு செய்தியை கேள்விப்பட்டால் ஜனாசாவில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும் என்று சொன்னால் இன்றைக்கு குறைந்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்லக்கூடியவர்கள் எல்லாம் எந்த மாதிரியான சூழல் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு ஆம்புலன்ஸ் வந்துருச்சு, பல்வேறான வசதி வாய்ப்புகள் எல்லாம் வந்து விட்டது. ஜனாசா ஒரு பக்கம் போது அவங்க அவங்க பைக்கில் வந்து மையவாடிக்கு பக்கத்துல வந்து நின்று தொழுதுட்டு போயிடுறாங்க. அப்ப அந்த மாதிரி எதை பின்தொடர்ந்து செல்வதனால் நமக்கு என்ன நன்மைகள் எல்லாம் சொல்லப்படுகிறதோ அந்த நன்மைகள் எல்லாம் இன்றைக்கு வசதி வாய்ப்புகள், இன்றைக்கு நாகரிகம் என்ற பெயரிலே அதை பின்தொடராத ஒரு சூழல் இன்றைக்கு இருப்பதை பார்க்கிறோம். அப்ப ஜனாசாவை ஒருவர் பின்தொடர்ந்து அதில் அடக்கம் செய்கின்ற வரைக்கும் ஒருவர் அதோடு இருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு ரெண்டு கீராத்து நன்மை கிடைக்குது. அப்ப ஜனாசா என்று சொன்னால் அதற்கு நாம முன் செல்ல வேண்டும். நாம் முன் சென்று நம்ம அந்த காரியங்களை செய்வதற்கு நம்மளை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அது யாரேனும் ஒருவர் பார்த்துப்பாரு, அவர் அந்த காரியங்களை செஞ்சிருவார்னு சொல்லும் போது அதுல பல விதத்துகள் உருவாகக்கூடிய சூழல்கள் இருப்பதையும் நாம பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஐந்து ஐந்து விஷயங்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அந்த ஐந்து கடமைகள்ல அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடும் பொழுது இத்தவையில் ஜனாசா, ஜனாசாவை நீங்கள் பின்தொடர்வது, ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வது ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்றாக சொல்லப்படுவதையும் நாம பார்க்கிறோம். அப்ப இது தனிப்பட்ட சிறப்புகள் வந்து இந்த ஜனாசாவிற்கு என்று சொல்லப்படுது. அதே போன்று ரசூலுல்லாஹ் அந்த நான்கு காரியங்களிலே இன்றைய தினம் யார் ஏழைக்கு உணவளித்தான்னு கேட்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் தான் ரசூலுல்லாஹ் இன்னைக்கு உணவளித்தேன்னு சொல்றாங்க. இந்த உணவளிப்பது இருக்குதுல்ல, அதுக்கும் தனி சிறப்புகள் இருக்கு. அதுல ஏராளமான நன்மைகள் சொல்லப்படுது. எந்த மாதிரியான நன்மைகள் சொல்லப்படுது? மறுமை நாளில் ஒரு அடியான் வருகிற பொழுது, மறுமையிலே ஒரு அடியானை அல்லாஹ் விசாரிக்கின்ற பொழுது அல்லாஹ்விடத்திலே ஒரு அடியான் புலம்புவானாம், யா அல்லாஹ், ஏழைக்கு உணவளிக்க வேண்டும் என்பதை நான் தூண்டக்கூடியவனாக இல்லை. எப்படியான ஒரு சூழல் என்று பாருங்கள். மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே ஒரு அடியான் புலம்பக்கூடியவனாக இருக்கின்ற பொழுது அவனுடைய புலம்புதல்ல நான் தொழுபவனாக இல்லை, நான் அல்லாஹ்வை நம்புவனாக இல்லை, என்னுடைய செல்வம் எனக்கு பயனளிக்கல என்று பல்வேறான நிலையில ஒரு அடியான் புலம்புகின்ற பொழுது அவனுடைய புலம்புதலில் ஒன்றாக எது இருக்கும் என்று சொன்னால், நான் ஏழைக்கு உணவளிக்க தூண்டுபவனாக நான் இருப்பதில்லை அப்படின்னு புலம்புவான். ஒரு ஆள் உணவு கொடுப்பது என்பது நன்மை, உணவை கொடுப்பதற்காக அவர் ஏவுகிறாரே, அதை தூண்டுகிறாரே, அதுவும் மறுமையில நன்மையாக பார்க்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்ற மற்றொரு செய்தி, பசித்தவருக்கு நீங்கள் உணவளியுங்கள், நோயாளியை நீங்கள் நலம் விசாரிங்கள், போர் கைதியை வந்து எதிரிடமிருந்து நீங்கள் விடுவீங்கள். இந்த மூன்று காரியங்களும் ஒரு ஆள் செய்யணும் என்று சொல்லாவுடைய தூதர் வந்து நன்மைக்கான ஒரு அளவுகோலாக இதை நமக்கு சொல்லக்கூடியதையும் பார்க்கிறோம். இதெல்லாம் தனித்தனி சிறப்புகளை கொண்டதாக இருக்குது. இந்த தனி சிறப்புகள் இதற்கு இருப்பதன் காரணத்தினாலதான் இந்த மூன்று நான்கு காரியங்களையும் ஒரு சேர செய்யறது யாருன்னு ரசூலுல்லாஹ் பார்க்கிறாங்க. இன்னொன்னு அதுல சொல்லப்படுது, நோயாளியை நலம் விசாரிப்பது யாரு அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. இந்த நோயாளியை நலம் விசாரிப்பது என்பது இஸ்லாத்துல அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது? இந்த உள்ளத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று இந்த நோயாளியை நலம் விசாரிப்பதுங்க. இன்றைக்கு நாகரிகத்தினுடைய வளர்ச்சி என்ற பெயரிலே அருகில் இருப்பவருக்கு என்ன நடக்குதுன்னு கூட தெரியாம இருக்கிறாங்க. சொந்த பந்தத்துல கூட நண்பர்கள் கூட ஒரே குடும்பத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு உடல்நிலை சரியில்லைனாலும் கூட வாட்ஸ்அப்ல தான் விசாரிக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும், ஹாய், எப்படி இருக்கீங்க, முடிஞ்சு. எப்படி போகுது பாருங்க. அதை விசாரிக்கின்ற மனநிலை கூட இன்றைக்கு இல்லை. ஆனால் ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டிருக்கிறான் என்று சொன்னால் நாம் அவர் அருகில் இருந்து அவரை நலம் விசாரிக்கின்ற பொழுது அவருடைய உள்ளங்களில் கூட மாற்றங்கள் ஏற்படும். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டங்கள்ல யூத மதத்தை சார்ந்த ஒரு சிறுவர் அல்லாஹ்வுடைய தூதர் விசாரிப்பதற்காண்டி அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறாரு, அவர் விசாரிப்பதற்காண்டி போறாங்க. ஆனால் அதனுடைய கிடைத்த பரிசு என்ன தெரியுமா? அவருடைய உள்ளங்களில் மாற்றம் ஏற்பட்டு அவர் இஸ்லாத்தை தன் வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டார்.
அப்போ ஒரு மனுஷனை நாம விசாரிக்கும் போது அவன் எந்த மதத்தை சார்ந்தவனாக இருக்கட்டும், எந்த நம்பிக்கை சார்ந்தவனாக இருக்கட்டும், நோயாளியா, உடல்நிலை சரியில்லையா, உடல்நிலை சரியில்லை என்று நமக்கு ஒரு தகவல் கிடைக்குதா, அவரை நாம் சந்தித்து நலம் விசாரிக்கின்ற பொழுது அதனால் கிடைக்கின்ற நன்மை என்ன தெரியுமா? அவருடைய உள்ளங்களில் மாற்றம் ஏற்படும். நம்ம எத்தனையோ பேரிடர் காலங்கள்ல எவ்வளவோ கஷ்டமான சூழல்கள்ல நாம களமிறங்கி பல பணிகளை செஞ்சிருக்கிறோம். அந்த பணிகளில் எல்லாம் போது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய நன்மை என்ன தெரியுமா? யாரெல்லாம் விமர்சனம் பண்ணினாங்களோ, நம்ம யாரெல்லாம் விரோதி என்று சொன்னார்களோ, இவர்களெல்லாம் தீவிரவாதிகள் என்று சொல்லி நம்மை பற்றியான மக்களிடத்தில் பரப்பினார்களோ, அந்த மக்களை நம்மை பார்த்து சொல்கிறார்கள், முஸ்லீம் மாதிரி மனிதாபிமானம் உள்ள மனுஷன் யாரை பார்க்க முடியுமா? தண்ணியில தத்தளிக்கும் போது அவன் தான் வந்து காப்பாத்துறான், நமக்கு ஒரு கஷ்டம்னு அவன் தானங்க வந்து உணவு கொடுக்கிறான் என்று பரவலாக எல்லா சமூகமும் பேசக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு ஒரு நிலை கருத்து பதிய வைக்கப்படுகிறது என்று சொன்னால் இதற்கு என்ன காரணம்? ஒருத்தவன் கஷ்டத்தில் இருக்கும் போது அவனுடைய கஷ்டத்தை நீங்கள் உணர்ந்து கொண்டால்தான் அவனுடைய உள்ளங்களில் இருக்கின்ற வெறுப்புணர்வு களையப்படும். அப்ப இன்றைக்கு குடும்பங்களில் இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, பல நண்பர்களுக்கு மத்தியில பகை கூட வந்துடும், விரோதி ஆயிடுவாங்க. எங்க விரோதினா, ஒரு மாசம் காலம் நான் உடம்பு சரியில்லாம இருந்தேங்க, ஒரு வார்த்தை கேட்கல, எல்லாத்தையும் விசாரிச்சான், எல்லாம் பேசினாரு, எல்லாத்த பத்தியும் கேட்டாரு, ஒரு உடம்பு நல்லா இருக்கா, ஒரு மாத்திரை சாப்பிட்டியா, ஒரு டாக்டர் வீட்டுக்கு போலாமா என்று ஒரு வார்த்தை விசாரிக்கல. இப்படி ஒரு மனிதன் எந்த மனநிலையில் ஒருவன் இருப்பான் என்று சொன்னால், உடல்நிலை சரியில்லாத போது தன்னை யாரேன்னு விசாரிக்க வேண்டும். தன்னை யாரே விசாரித்தால் அவர் மனம் வந்து திருப்தியாகுது. டாக்டர் வீட்டுக்கு போறோம், டாக்டர் வீட்டுக்கு போகும்போது என்ன ஆகுது? டாக்டர் முதல்ல மருந்து மாத்திரை எழுதி கொடுக்கறதை விட பத்து நிமிஷம் அந்த பேச அந்த வரக்கூடிய நோயாளிட்ட ஆறுதலாக ஒரு பத்து வார்த்தையை பேசிவிட்டார் என்று சொன்னால் ஐம்பது சதவீதம் நோய் போய்விடும். ஆனா எந்த டாக்டரும் அப்படி பேசுறது இல்லை. ஏதாவது ஒரு சில மருத்துவர்கள்னா அப்படி அறியாம பேசுகிறார்கள். அப்போ ஒரு மனிதனுடைய இயல்பான குணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நோய்வாயில் இருக்கக்கூடியவன், நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அடியான், ஒரு மனிதன், அவனை மற்றொரு அடியான் விசாரிக்கின்ற பொழுது உள்ளங்களில் மாற்றம் ஏற்படுது. அதனால் ISLAM என்ன சொல்லுது? ஒரு அடியான், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று நோயாளியை நலம் விசாரிப்பது. இதனுடைய தனிப்பட்ட நன்மை என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஆயுதுல் மரில் ஃபி மஹரத்தில் ஜன்னத்தி ஹத்தா எர்ஜிய. ஒரு மனிதன் நோயாளியை நலம் விசாரிக்கிறார், அவர் நலம் விசாரிச்சுட்டு திரும்புற வரைக்கும் சொர்க்கத்தினுடைய கனியை பறித்து கொண்டிருக்கிறார்.
எப்படியான ஒரு நன்மை என்று பாருங்கள். சொர்க்கத்தினுடைய கனியை அவர் பறித்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் சொர்க்கத்திற்கான வாக்களிக்கப்பட்ட ஒரு இடம் இந்த நோயாளியை நலம் விசாரிப்பதில் இருக்கிறது. அப்ப இந்த நான்கு காரியங்களும் ஒரு சேர ஒரு அடியான் அமையும் என்று சொன்னால் அந்த வாய்ப்புகளை நாம தவற விடாமல் அந்த நன்மைகளை பெறுவதற்கு நம்ம என்ன செய்யணும், முற்படுத்திக்கணும். நோன்பு வச்சிருக்கிறோம், ஒரு ஜனாசாவை கேள்விப்பட்டோமா ஜனாசாவில் கலந்து கொள்ளணும், ஒரு ஏழைக்கு உணவளிக்கணும், அல்லது ஒரு ஏழை இரண்டு ஏழை எத்தனை நம்மளால் முடியுமோ அவ்வளவு நபர்களுக்கு உணவளிக்கணும், ஒரு நோயாளி நலம் விசாரிக்கணும். இப்படி நான்கு காரியமும் செய்கின்ற பொழுது அவருக்கு அந்த செயல் சுவனத்திற்கான ஒரு செயலாக அமையக்கூடியதாக இருக்கிறது. எனவே அப்படியான ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு ஏற்படுத்தி தருவான் என்று சொன்னால் அந்த வாய்ப்பையும் அந்த காலத்தையும் அந்த சூழலையும் நாம சரியாக பயன்படுத்தி கொண்டு அதன் வழியாகவும் சோனத்தை அடைகின்ற ஒரு நற்பாக்கியங்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் ஏற்படுத்தி தருவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.